ஹாய் நட்புறவுகளே, வணக்கம். நான் உங்கள் மகிமா. இன்றைக்கி என்ன வீடியோ பதிவு அப்படி என்று பார்த்தீங்கன்னா, வாங்க பார்ப்போம், என்னன்னு தான் பார்ப்போமே. ரொம்ப வேகமாக கையழைச்சி கூப்பிட்றேன், என்னன்னு பார்ப்போமா? டங் எப்படி நம்ம சர்ப்ரைஸ். எஸ் மகளே, இன்றைக்கி நம்ம வீட்டில் மீன் தாங்க, மீன் தான் சண்டே ஸ்பெஷல். அதற்காக தான் இந்த வீடியோ பதிவு. மீன் எப்படி பொரித்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா? ஆமாம், இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் நம்ம வீட்டில் மீன் குழம்பு, மீன் வறுவல். மீன் குழம்பு பார்ப்போமா? வாங்க பார்க்கலாம். டன் டன் டங். ஐ, நம்ம மீன் குழம்பு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சும்மா கலர்ஃபுல்லாக பயங்கரமாக இருக்குது, அல்டிமேட்டாக. ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் மீன் குழம்பு செஞ்சு வச்சுருக்காங்க. எஸ், செஞ்சு அப்படியே மல்லி இலை தூவி லைட்டாக அப்படி டெக்கரேட் பண்ணி வச்சுருக்கேன். எப்படி இருக்குது? செம்மையாக இருக்குல்ல? இப்போ தான் செஞ்சு வச்சுருக்கேன், சூடாக இருக்குதுங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும் குழம்பு பார்க்குறதுக்கு. இது என்ன மீன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெலை மீனுங்க. இந்த மண்டை வந்து எதுக்காகனா என் ஹஸ்பண்டுக்காக, அவருக்கு ரொம்ப பிடிக்கும் மண்டை போட்டு குழம்பு வைக்கிறது. அதனால் அவங்களுக்காக அந்த மண்டை. நம்ம வீட்டில் வந்து மேலே வெலை மீனும் நகர மீனும் வாங்கினோங்க. நகர மீன், கடல் மீன் சொல்லுவாங்கள்ல, அந்த மீன் ரெண்டு மீனும் வாங்கினோம். வெலை மீன் வந்து எனக்கும் தம்பிக்காக, நகர மீன் வந்து அவங்களுக்காக. ஏன்னா அது நகர மீன் கொஞ்சம் குழம்பு வச்சா நல்லாயிருக்கும், அதனால் வெலை மீன் வறுத்தோம் நாங்கள். அப்புறம் அவங்களுக்காக ஒரு ரெண்டு மீனும் நகர மீனும் வறுத்துட்டேங்க. நல்லா இருந்துச்சு, எல்லாமே சூப்பராக செம்ம டேஸ்ட்டாக செஞ்சுருக்கேன்னு நான் நம்புகிறேன். அந்த தின்னு பார்த்துட்டு அவங்க தான் சொல்லணும் அதான் எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டு. உண்மையிலே வாங்க, இன்றைக்கி நம்ம வீட்டில் சண்டே ஸ்பெஷல் இது தாங்க, மீன் குழம்பு, மீன் வறுவல். காலையிலே எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டாங்க, கடையில் போய் சீக்கிரமாக வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. நானும் செஞ்சுட்டேன், ஏன்னா வேலைக்கு நான் கிளம்பணும், அவங்களும் காலையிலே சாப்பிடுவாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக நம்ம வேலைகள்லாம் முடிச்சிட்டேங்க. வாங்க, சாதம், மீன் வறுவல், மீன் குழம்பு எல்லாமே ரெடியாக இருக்குது. அடுத்து என்ன, நம்ம சாப்பிட்டு போட்டு கிளம்ப வேண்டியதான் வேலை, வேறு ஒரு வேலையும் இல்லைங்க. வாங்க வாங்க சாப்பிடலாம். பார்த்தீங்களா, பாதி முகரக்கடை தான் தெரியுது. என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கேமராமேன் <laughs> நான் தாங்க, வேறு யாரும் கிடையாது. வேறுங்க நம்ம டிஷர்ட்லேயும் எப்படி கேமரா இருக்குது. எஸ், ஏன்னா என் பையன் கேமராமேனும் என் புருஷன் கேமராமேனும் ரெண்டு பேரும் வெளியே போயிட்டாங்க. அதனால் நான் மட்டும்தான் இன்றைக்கி கேமரா எடுத்தேன், வீடியோ எடுத்தேன். அதனால் அந்த லட்சணத்தில் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க சாப்பிட்றத பார்க்கலாம். சாப்பிட்றத பார்க்கலான்னு சொல்லிட்டு வெறும் தட்டை மட்டும் காட்டுறியம்மா, சாப்பிட்ற ஆளை காணுமே அப்படின்னு நினைக்காதீங்க. என் பையனுக்கு தான் இதை எடுத்து வச்சேன். ஆனால் அவன் என்னை எடுக்க வேணாம்னு சொல்லிட்டான். அதனால் அவனோட சாப்பாடை மட்டும் நான் எடுத்துகிட்ருக்கேங்க. எப்படி இருக்குது? கலர்ஃபுல்லாக இருக்கா குழம்பு வறுவல்? செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. வாங்க சாப்பிடலாம் நம்ம வீட்டுக்கு நட்புறவுகளை.